Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Patient-னு கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் என்னை உயிர் நாட்டிலே அடித்து, ஸ்டீல் பாட்டில் வச்சு அடித்து, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா பணத்தை எடுத்து நான் செலவு பண்ண ரைட்ஸ் இல்லைன்ட்டு நான் அந்த பணத்தை எடுத்தேன்னு சொல்லி புருஷனை என் மேலே ஏவி விட்டு கொலை பண்ணுற அளவுக்கு அதான் உங்களோட எதிர்பார்ப்பு. அதுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கருணை கொலையே பண்ணிடுங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் நான் பிறந்தாங்க. நான் தான் மூத்த பிள்ளை, அப்புறம் தம்பி பிறந்தான். ஸோ 10 வருஷம் குழந்தை இல்லைன்ட்டு எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இன்ஃபார்மலாக ஒரு பொண்ணு எடுத்து வளர்த்தாங்க சார்.
அக்கா பொண்ணு அது. சரி, அவளையும் படிக்க வச்சு ஆளாக்கி
இந்த பொண்ணு ஆடிட்டர் வரைக்கும் படிக்க வச்சு 30-40 சவரன் நகை போட்டு கல்யாணம்லாம் கிராண்டாக பண்ணி வச்சாங்க. எனக்கு இடையில வந்து டெஸ்டிகுலர் கேன்சர் வந்து சரியாச்சு ஸ்டேஜ் 1ல. ஆனால் ப்ரொலாங் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கல்யாண சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. ஸோ அம்மாவால் எனக்கும் கல்யாணம் பண்ண முடியல, என் தம்பிக்கும் கல்யாணம் ஆகலை. அவங்களுடைய நகை வந்து லாக்கரில் இருந்தது, அதை கேட்டாங்க. அதை நான் வந்து அந்த அக்கா வீட்டுக்காரர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இதில் அம்மாவுடைய நகையும் சேர்ந்து தான் இருக்குது, இன்னும் அவங்க ரிட்டர்ன் பண்ணல. இந்த வீட்டோடைய தாய் பத்திரம், அவங்க ஒரிஜினல் பத்திரம் திருடின்னு போயிட்டாங்க. நான் வந்து ஒரு காப்பி வச்சுருந்தேன். ஸோ சொந்த புள்ள எனக்கு வந்து ஒரிஜினல் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரிஜினல் பத்திரத்தை அன்லாஃபுல்லாக வச்சுட்டு அம்மா கிட்டே ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. தம்பி வந்து அவனுக்கு நாங்கள் பாகம் பிரிக்கலை, அவனோட பாகத்தை வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியாமல் எழுதி கொடுத்துட்டான். எதுக்கு சார் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பத்திரத்தை எடுத்துன்னு போகணும்? பத்திரன்றது ஆல்ரெடி ரிலீஸ் டேட் பண்ணியாச்சு. தம்பி ஷேரை எழுதி வாங்குறாங்க. இவங்க அக்கௌண்ட்டை போய் பேங்க்கில் போய் விசாரிச்சா அந்த பொண்ணு தான் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு நாமினி. இந்த பொண்ணு எதுக்கு சார் நாங்கள் நாமினி தரணும்?
நல்லா படிச்சிருக்கிய, கொஞ்சமாவது புத்தி வேணா. ஒரு பேங்க்கில் போய் முடக்குறிய, அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? நான் இவ்வளோ நாளாக வேலை செஞ்சது போயிடுச்சு இல்லை, மரியாதை போயிடல எனக்கு உன்னால்.
இவ்வளோ கொடுமைகளையும் தாண்டி நான் போராடி தான் வாழ்கிறேன் சார். எனக்கு இனிமேல் லைஃப் இருக்குமான்னு என்னன்னு தெரியல. இருக்கிற வாழ்க்கையில் அந்த வீடு தான் எனக்கு வாழ்வாதாரம். ஏன்னா நான் ஒண்டியால் எனக்கு சப்போர்ட்டுக்கோ பேக்ரவுண்டுக்கோ யாரும் ஆள் இல்லை சார். இனிமேல் எனக்கு சக்தியும் இல்லை. அந்த வீட்டையே மொத்தமாக அபகரிக்கணும்னு இந்த அக்காவும் அவங்க வீட்டுக்காரர் செல்வன் இவங்க 2 பேரும் பிளான் பண்ணுறாங்க. வந்து நான் சூளையிலே பெரிய ரவுடின்றார். நான் வந்து உன்னை கரு அறுத்துருவேன், உன்னை உயிரோட விட மாட்டேன், தொடர்ச்சியாக நான் த்ரெட் பண்ணுறாரு. என்னை அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அம்மா அப்பா பணத்தை எடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண சார், மருத்துவ செலவு தான். நான் ஏதாவது எடுத்துகிட்டு ஃபாரின் ட்ரிப் ஏதாவது போய் ஊதாரித்தனமாக பண்ணியிருந்தா கூட எங்கள் அம்மாவே அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு மெடிக்கல் டிபெண்டன்சி இருக்குது, ஒரு கேன்சருன்ற மாதிரி நான் சாவை தொட்டு வாழ்கிறேன். அது எங்கள் அம்மா அப்பா பணம் தான், எனக்கு ரைட்ஸ் இருக்குது தான் நான் அம்மாட்ட சொல்லி பண்ணுவேன்.
பெத்த புள்ள சார், விட்டுட முடியாது. நம்ம அதை நம்ம பணம் வச்சுன்னு என்ன பண்ண போகிறோம்?
இப்போ என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், அவங்க ஃபோக்கஸ் வந்து நான் ஒன்றும் இல்லாமல் ஆகணும் சார். எங்கள் அப்பா அம்மா தவம் இருந்து பெற்ற புள்ள சார். நான் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் எங்கே சார் நடுத்தருக்கா சார் பிளாட்ஃபார்ம் சார் படுக்க முடியும்? வணக்கங்க. என்னோடய பேர் சந்திரசேகர். எங்கள் அப்பா பேர் பார்த்தசாரதி, எங்கள் அம்மா கஜலட்சுமி. அப்பாவுடைய வீடு ஒன்று இருக்குது, சிட்லப்பாக்கத்தில் இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் நான் பிறந்தாங்க. நான் தான் மூத்த பிள்ளை, அப்புறம் தம்பி பிறந்தான். ஸோ 10 வருஷம் குழந்தை இல்லைன்ட்டு எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இன்ஃபார்மலாக ஒரு பொண்ணு எடுத்து வளர்த்தாங்க சார். அந்த பொண்ணு யாருன்னா எங்கள் அம்மாவுடைய அக்கா பொண்ணு தான். அந்த பொண்ணு ட்வின்ஸு. அந்த ஒரு குழந்தை எங்கள் அம்மா அப்பா எடுத்து வளர்த்தாங்க. எங்கள் வீட்டு பொண்ணாக தான் வளருது. ஸோ எங்கள் அப்பா வீடு கட்டிட்டு எங்கள் அப்பா என்ன ஆகிடுச்சு, 95ல் இறந்துட்டார் சர்வீஸில் இருக்கும்போது. அந்த வேலை அம்மாவுக்கு வந்து இந்த எங்கள் 3 பேரையும் காப்பாற்றுறாங்க. இந்த பொண்ணு ஆடிட்டர் வரைக்கும் படிக்க வச்சு 30-40 சவரன் நகை போட்டு கல்யாணம்லாம் கிராண்டாக பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கிட்ட, ஏன்னா வீடு ஒன்று தான் இருக்குது, ஆனால் தம்பிக்கும் எனக்கும் கரெக்டாக இருக்கணுன்ட்டு அம்மா மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறாங்க. இந்த பொண்ணு கூட இதை ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அது அம்மா வந்து எல்லாம் எஃபோர்ட் போட்டு அதை கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஸோ இப்போ என்னென்னா, இந்த எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக எனக்கு இடையில வந்து டெஸ்டிகுலர் கேன்சர் வந்து சரியாச்சு ஸ்டேஜ் 1ல். ஆனால் ப்ரொலாங்டு ட்ரீட்மெண்ட் இருக்குது. கல்யாண சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அம்மா வந்து நான் இருக்கிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்டா, நீ பயப்படாத. ஏன்னா எனக்கு ஆஃபீஸில் இன்சூரன்ஸ் நான் சில இதுக்கெல்லாம் க்ளைம் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன வேலை செஞ்சாலும் அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் ஆத்தரைசேஷன் கொடுத்தாங்க. அவங்க பென்ஷன் பணத்தில் ஆத்தரைசேஷன் கொடுத்து என்னோடய செட்டில்மெண்ட் பண்ணமும் அம்மாட்ட நான் கொடுத்துருக்கேன். வீடை ரன் பண்ணுறது, அம்மாவோட ட்ரீட்மெண்ட், என் ட்ரீட்மெண்ட்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அம்மாவால் எனக்கும் கல்யாணம் பண்ண முடியல, என் தம்பிக்கும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகாமல் தான் இருக்குது. இந்த பொண்ணுக்கு மட்டும் கிராண்டாக பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட ரெஜிஸ்டர்டு ரிலீஸ் டீடு வாங்கிட்டாங்க. ஸோ அந்த வீடு வந்து எனக்கும் தம்பிக்குன்ற மாதிரி தான் மேரேஜ் நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்னு போயிட்டு இருந்தேன் சார். போன வருஷம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் மறதி அந்த ப்ராப்ளம்லாம் இருந்தது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அம்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிட்டு இந்த பேங்க்கில் போயிட்டு இந்த பென்ஷன் பணத்தை நான் மிஸ்யூஸ் பண்ணுறேன்ட்டு அம்மாவோட பென்ஷனே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க சார். அக்கௌண்ட் அவங்க வருமானத்தையே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க சார். புருஷனோட வந்து வீட்டை பூட்டை போட்டுட்டு எனக்கு சர்ஜரி ஆயிருந்தது சார். என்ன பேஷண்ட்னு கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் என்னை உயிர் நாட்டிலே அடித்து ஸ்டீல் பாட்டில் வச்சு அடித்து, ஏன்னா எங்கள் அப்பா அம்மா பணத்தை எடுத்து நான் செலவு பண்ண ரைட்ஸ் இல்லைன்ட்டு நான் அந்த பணத்தை எடுத்தேன்னு சொல்லி புருஷனை என் மேலே ஏவி விட்டு கொலை பண்ணுற அளவுக்கு இவங்க அடிக்கிற அடியில் நான் செத்து போயிருந்தேன்னா இவங்க மேலே கொலை கேஸ் ஆயிருக்கும் சார். தம்பி வந்து இதுக்கு உடந்தையாக இருக்கான். அவனும் வந்து ஹேட்டட் ஆகிட்டான், நான் வந்து அந்த பணத்தை மிஸ்யூஸ் பண்ணுறேன்ட்டு. அவர் இந்த அக்கா தம்பிக்கு தெரியும் வெரி வெல் நான் வந்து கேன்சர் சர்வேராக இருக்கேன்ட்டு. இவங்க அதுக்கு மட்டும் வரல சார், பணத்தை எடுத்துட்டேன்னு கூட மெயின் ஹேட்டட் அதுதான். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே வந்து இந்த வீடு வந்து அடமானத்தில் லோன் க்ளோஸ் பண்ணி பத்திரம் வச்சுருந்தேன் வீட்டில். வீட்டுக்குள்ளே வந்து பத்திரத்தையும் எடுத்துக்கிட்டாங்க, இன்னும் சில நகைகள்லாம் எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் அம்மா சரியாகி வீட்டுக்கு வந்தோம். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த பத்திரத்தை கொண்டு போய் தம்பியோட ஷேரை மட்டும் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எழுதி வாங்கிக்கிறாங்க சார். அவன் வந்து அவன் சொத்து எழுதி கொடுத்துட்டான் வேணான்ட்டு. ஏன்னா இவங்களுக்குள்ளே ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம், என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நான் வந்து வழக்கும் போட்டேன். தொடர்ச்சியாக வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க, என்னையும் மிரட்டுறாங்க, வீட்டுக்குள்ளேயே என்னால் இருக்க முடியல, யாரையாவது ரவுடி பசங்களாம் கூப்பிட்டு வந்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்டேயும் கையெழுத்து கேட்டு மிரட்டுறாங்க. நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அப்பப்போ வந்து நாங்கள் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து அச்சுறுத்தலும் பிரச்சனைகளும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஆபத்து இருக்குது இவங்களால். இப்போ என்ன பண்ணுறாங்க, ரீசெண்டாக அம்மாவோட திங்ஸ் எல்லாம் போட்டாங்க. அம்மாவோட புடவை நகை எதுவுமே கிடையாது, எல்லாம் டோட்டலாக போட்டுட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் என்ன பண்ணுறாங்க, என்னோட திங்ஸ்ன்னு சொல்லி மாற்றி போய் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க பொருள் இல்லை, இவங்க வருமானத்தை முடக்கிட்டாங்க. இவங்க இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு இவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கவும் மிரட்டுறாங்க. இப்போ இவங்க கையெழுத்து போட்டால் என் நிலமும் மோசமாயிடும். அதனால் நான் இவங்களை கூட்டிகிட்டு தனியாக ஒரு இடத்துல சேஃபாக ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கேன். வீடு வந்து என் போர்ஷனை பூட்டு போட்டுட்டு ரெண்ட்டுக்கு விடலாமா, ஏன்னா தம்பி வந்து காரை வேறு வழியில் விடுறான், ரெண்ட்டு விடமும் தெரியும் தெரில. மேல் போர்ஷனை இந்த அக்கா கிட்ட தம்பியோட உதவியோட என்ன பண்ணுறாங்க, மேல் போர்ஷனை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ கொடுமைகளையும் தாண்டி நான் போராடி தான் வாழ்கிறேன் சார். எனக்கு இனிமேல் லைஃப் இருக்குமான்னு என்னன்னு தெரியல. இருக்கிற வாழ்க்கையில் அந்த வீடு தான் எனக்கு வாழ்வாதாரம். அந்த வீடு வந்து இருந்ததுன்னா நான் என் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அம்மாவோட நான் கல்யாணம் ஆகலே ஆகுதோ, இப்போ வாரிசு இல்லாமல் நான் இறந்துட்டா கூட அது தம்பிக்கு தான் போக போகுது.
நான் இறந்துட்டேன்னா. ஆனால் அது கூட இவங்க வந்து இந்த அக்கா வந்து இவ்வளோ தூரம் என்னை உபத்திரவம் பண்ணுறதுக்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஏதாவது ஸ்டெப்ஸ் இருந்தால் எனக்கு கருணை கொலை கூட பண்ணிடலாம் சார். இவங்க கூட வாழ்கிறதுக்கு என்னால் இவங்ககிட்ட வாழ்ந்து இனிமேல் போராடி, ஏன்னா நான் ஒண்டியால் எனக்கு சப்போர்ட்டுக்கோ பேக்ரவுண்டுக்கோ யாரும் ஆள் இல்லை சார். இனிமேல் எனக்கு சக்தியும் இல்லை. கேஸை வந்து வழக்கு போட்டிருந்தாலும் எப்படி கொண்டு போக போகிறோன்னு தெரியல. அம்மா மட்டும்தான் எனக்கு ஆதரவாக இருக்காங்க. அம்மாவையும் இவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இது பண்ணணுன்னு முயற்சிகள் எடுக்கிறாங்க. நானாக அவங்கள வச்சு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன் சார். இப்போ இவங்க வருமானத்துக்கும் வழி இல்லை. ஏதோ நான் வேலைக்கு போய்ட்டு எனக்கு வரதை வச்சு இவங்களை காப்பாற்றிட்டு என்னையும் காப்பாற்றிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கும் போக முடியாமல் அந்த வீட்டில் வந்து தொடர்ச்சியாக எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தலாக இருக்குது. ஸோ அந்த வீட்டையே மொத்தமாக அபகரிக்கணும்னு இந்த அக்காவும் அமுதவள்ளியும் அவங்க வீட்டுக்காரர் தாமரை செல்வன் இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. அந்த தாமரை செல்வன் வந்து நான் சூளையிலேயே பெரிய ரவுடின்றார். நான் வந்து உன்னை கரு அறுத்துருவேன், உன்னை உயிரோட விட மாட்டேன், தொடர்ச்சியாக என்னை த்ரெட் பண்ணுறாரு. இது நான் ஆடியோ எவிடன்ஸோட கொடுத்துட்டேன், ஆடியோ எவிடன்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அவர் எப்படியாவது இதை அபகரிச்சணும். நான் ஒரு ஆள் தான் இடைஞ்சலாக இருக்கேன். தம்பி ஆல்ரெடி எழுதிட்டான், அவனுக்கும் கல்யாணம் ஆகாமல் தான் இருக்குது. ஸோ அவனுக்கு அதனால் என்னை மட்டும் வெளியேற்றிட்டு மொத்தமாக அபகரிச்சிடலாம். அந்த வீட்டோட புள்ளங்க, அந்த வீடு வந்து எனக்கு என்னோடய வாழ்வாதாரம் அது. ஸோ என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி நடுத்தருக்கு கொண்டு வரணும்னு இந்த அக்கா அக்கா வீட்டுக்காரர் பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்கும் தான் நான் இந்த பத்திரிகையாளர் உங்களை செஞ்சு இதை சொல்கிறேன் சார்.
என்னென்ன மாதிரியான தொந்தரவுகள் பண்றாங்க அவங்க? என்ன டார்ச்சர் குடுக்குறாங்க?
ஃபஸ்ட்டு வந்து அம்மா, அதாவது நான் என்ன உணர்ந்தேன்னா சார், அம்மா தான் சார் மெயின். ஒரு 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 ஒருத்தங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவலுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தான் மெயின். என் விஷயத்தில் அப்பா இல்லை, அம்மா தான் எனக்கு ஆதரவு. எங்கள் அம்மா எவ்வளோ பணம் எடுத்தாலும் எனக்கு கொடுப்பாங்க, தெரியும். கேன்சருன்ற இது கருணை அம்மாவுக்கு தான் அந்த பெயின் இருக்குது. தம்பியும் வந்து கன்சிடர் பண்ணான். ஆனால் அவனுக்கு வந்து இந்த பண விஷயம்னு வரும்போது கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிலாம் வந்து எதிரியாக மாறிடுறாங்க. ஸோ நான் பணத்தை மிஸ்யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த அக்காக்கெலாம் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை, வெல் செட்டில்டு, விட்டு கொடுத்து போகலாம். இப்போ அம்மா ஹாஸ்பிட்டல் தான் போனாங்க, அதுக்குள்ளே கொலை பண்ணுற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க. என்ன உயிர் நாடிலே அடித்து, ஸ்டீல் பாட்டில் வச்சு என்ன அடித்து, கையெழுத்து போட சொல்லி மிரட்டி. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் அதை வந்து சொந்தக்காரங்க யார்கிட்டயாவது ஹெல்ப் போய் கேட்கலாம், எனக்கு யாராவது ஆதரவாக கேட்கலாங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னை பற்றி தப்பு தப்பாக அவதூறு பரப்புறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி என் சொந்தக்காரங்க மத்தியில். ஸோ நான் வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் ஹைட் பண்ணிடுறாங்க. பத்திரம் எடுத்து எதுக்கு சார் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பத்திரத்தை எடுத்துன்னு போகணும்? பத்திரன்றது ஆல்ரெடி இவங்க ரிலீஸ் டேட் பண்ணியாச்சு. அது இருக்கிறது ஒரு வீடு தான், வேறு எங்கே நிறைய சொத்து இருக்குன்னா நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், நீ கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு இன்னும் கல்யாணமும் ஆகலை, வாழ்க்கையே கேள்விக்குறியாக உட்காந்துருக்கேன் நான். அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தம்பிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியில் அம்மாக்கிட்டேயாவது ஒரு வார்த்தை சொல்லணும், நான் தம்பி ஷேரை வாங்க போகிறேன். தம்பி ஷேரை எழுதி வாங்குறாங்க. இவங்க அக்கௌண்ட்டை போய் பேங்க்கில் போய் விசாரிச்சா அந்த பொண்ணு தான் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு. நாமினி இந்த பொண்ணு எதுக்கு சார் நாங்கள் நாமினி தரணும்? நான் இருக்கலாம், இல்லை தம்பி கூட கொடுக்கலாம். அம்மா வந்து ஆல்ரெடி அஃபிடவிட் இது அடமானத்தில் மீக்கும் போது அஃபிடவிட் வேறு எழுதியிருக்காங்க. அந்த அஃபிடவிட்டும் நான் வழக்கில் கொடுத்துருக்கேன். இந்த வீடு வந்து என் 2 பிள்ளைக்கு தான் எழுதிட்டாங்க. நாங்கள் தம்பிக்கு துரோகம் பண்ணலை. அந்த பணத்தை வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு நான் கணக்கு சொல்லிட்டு போகுது, ஒரு விஷயமே இல்லை சார். தம்பி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு எதிரியாக பார்த்துக்கிட்டு இப்போ அவங்களுக்கு என்னென்னா நான் சாகணும் சார். நான் செத்துட்டேன் அப்படின்னா ஆல்ரெடி சாவத்தோட்டு தான் வாழ்கிறேன். இவங்களால் எனக்கு எதாவது ஆபத்துனா அது இவங்களால தான் நடக்க போகுது. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா வழக்கு போட்டு இவங்க கையெழுத்து வர கேட்குறாங்க. வயசானவங்க சார், ஏதாவது பண்ணி என் சொந்தக்காரங்க மத்தியிலாம் போயிட்டு என்ன சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு நானே வந்து ஸ்லோ பாய்சன் வைக்கிறேன். இப்போ இவங்க ஏதாவது பண்ணிவிட்டு என் மேலே பழி போட்டால் நான் என்ன சார் பண்ண முடியும்? அப்போ அருவருக்கத்தக்கரில் ரொம்ப ரொம்ப அசிங்கமாலாம் பரப்பி விட்றாங்க என்னை பற்றி.
ஸோ இப்போது அவங்கள அடித்தாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், விசாரிக்கிறாங்க. அந்த அக்கா என்ன சொல்லுது, அங்கே அந்த அக்கா வீட்டுக்காரு என் பொண்டாட்டி என் ஒய்ஃப் என் சொந்தக்காரங்க மத்தியும் சொல்லியிருக்கேன், என் ஒய்ஃப் முன்னாடி ஒரு நிர்வாணம் நினைக்கிறேன். நானே ஒரு பேஷண்ட் சார், இது அம்மா மாதிரி. அதுக்கிட்ட போய் ஏன் நான் நிர்வாணம் அத்துமீறி இது பண்ணுற மாதிரி அசிங்கமாக நான் பரப்பி, அம்மா வந்து ஆக்சுவலாக இந்த நிலைமை காரணம் அந்த அக்கா தான். அடிக்கடி ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி என் புருஷன் சரியில்லை, வேலைக்கு போகிறதில்ல, அதனால் நல்லா சம்பாதிக்க வெல் செட்டில் ஆடிட்டர் வரைக்கும் படிக்க வச்சுருக்காங்க. அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி அவங்க எக்ஸ்ட்ரீமாக இவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி கூட அந்த அக்கா வீட்டுக்காரர் தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா வீட்டுக்காரர் அம்மாவுக்கு பிடிக்காது, கல்யாணம் பண்ணி வச்சாச்சும் அவங்க ஃபேமிலி பார்த்துட்டு போகலாம். இந்த நிலைமைக்காக அவங்க எக்ஸ்ட்ரீமாக பிஹேவ் பண்ணதை வந்து நான் அதை வந்து ஒரு அவங்க அந்த சாப்பாடெலாம் தூக்கி அடிச்சது ஒரு வீடியோவாக எடுத்து டாக்டர்கிட்டலாம் காமிச்சேன், இந்த மாதிரி இருக்கே, இந்த பிஹேவியர் ஏன் இப்படி ஆகுது, ஏன்னா ஸ்ட்ரெஸ். ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்ன வருத்தம், எனக்கு கல்யாணம் ஆகலை, அவங்க பெத்த பசங்களுக்கு அங்கே வாழ்க்கையே இல்லை. தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எழுதி வேறு வாங்கிட்டாங்க. இப்போ உனக்கு கல்யாணம் இருந்தால் இது நடந்திருக்குமா? யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணேன் சார். காரை ஏதாவது விற்று அம்மா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, காரு இன்னொரு கார் கூட வாங்கலாம் சார், பைக்கு கூட வாங்கலாம். அவங்களுக்கு இதிலலாம் அட்டாச்சாக இருக்கிறத தவிர ஒரு கேன்சர் சார் அண்ணன் வந்து நான் சாகணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா என்னை ஏன் கார் வைக்க சொல்கிறேன், கார் இன்னொரு கார் கூட வாங்கலாம், என் உயிர் போனால் திரும்பி வருமா சார்? என்னை அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அம்மா அப்பா பணத்தை எடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணேன் சார், மருத்துவ செலவு தான். நான் ஏதாவது எடுத்துகிட்டு ஃபாரின் ட்ரிப்பு ஏதாவது போய் ஊதாரித்தனமாக பண்ணியிருந்தா கூட எங்கள் அம்மாவை அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு மெடிக்கல் டிபெண்டன்ஸ் இருக்குது, ஒரு கேன்சருன்ற மாதிரி நான் சாவை தொட்டு வாழ்கிறேன். அது எங்கள் அம்மா அப்பா பண்ணது, எனக்கு ரைட்ஸ் இருக்குது தான் நான் அம்மாட்ட சொல்லி பண்ணுவேன். அது ஆத்தரைசேஷன் கொடுத்தாங்க சார். பென்ஷன் வரும், வீட்டோடைய இபி பில்லு, மளிகை சாமான் கட்டினா நான் 2 நிமிஷத்தில் எடுக்கிறேன், 10 நிமிஷத்தில் எடுக்கிறேன், இதெல்லாம் ஒரு இதுவே இல்லை. அந்த ஃபுல் ஆத்தரைசேஷன் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன், பில்ஸ் எல்லாம் பே பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். இப்போ அம்மா இருக்கும்போதே இந்த நிலமைனா அப்போ இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க பாருங்கள். ஸோ அந்த பொண்ணு என்ன கால்குலேட் பண்ணுது, எப்படியும் உனக்கு கல்யாணம் ஆகாத அளவுக்கு பண்ணிடுச்சு, இனிமேட்டு யாரும் எனக்கு வந்து பொண்ணும் கொடுக்க போகிறாது, பண்ண வேலைக்கு இப்போ யாரும் விசாரிச்சா கூட இப்படி ஒரு கேரக்டருக்கு யாருக்கும் பொண்ணும் தர மாட்டாங்க. இப்போது எங்கள் சங்கத்துலலாம் போய் எழுதுது ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் என்னோட அனுமதி இல்லாமல் எழுதி ஊர் முழுக்க பப்ளிஷ் பண்ணி விட்டுடுச்சு. ஸோ அப்போ வாரிசுல இதை விட அது மொத்தமாக அடையணும், யாரோ ஒரு ஆள் அடைய போகிறாரு. எங்கள் அப்பா அம்மா அதுக்காக சார் வீடு கட்டினாங்க. சரி நான் அதை மீட்டு தம்பிக்கையாவது என் காலத்துக்கு அப்புறம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் அவன் வழி வரல. அவன் தான் ஆல்ரெடி சொத்தையே கொடுத்துட்டான். இப்போ என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், அவங்க ஃபோக்கஸ் வந்து நான் ஒன்றும் இல்லாமல் ஆகணும் சார். எங்கள் அப்பா அம்மா தவம் இருந்து பெற்ற புள்ள சார். நான் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் எங்கே சார் நடுத்தருக்கா சார், பிளாட்ஃபார்ம் சார் படுக்க முடியும்? ஒரு வீடு தான், வேறு எதுவும் சோர்ஸ் கிடையாது. இதுக்கு நான் போராடி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
10 வருஷம் கழிச்சு தான் இவன் பிறக்கிறான். அதுக்கு முன்னாடி என் வீட்டு ஆள் நான் தனியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை தூக்கின்னு வந்துட்டா போல். அக்கா பொண்ணு அது. நான் அன்றைக்கே சொன்னேன், பிரச்சனை வரும் வேணாம், நமக்கு பிறக்கலைன்னா கூட பரவாயில்ல, இட்டுமே விட்டுடுன்னு. இல்லை இல்லை நான் வர வரைக்கும் நீ தனியாகிற, எல்லாம் பொய் தான், எல்லாருக்கும் ஒரு வாய் பொய் தான், எதுக்கு நான் பார்த்துக்கணும். அவளை சரின்னு சொல்லிவிட்டு அது பின்னாடி பிரச்சனை வரப்போகுது, என்ன வருதுன்னு நம்மளுக்கு தெரியலன்னு சொன்னேன். கேட்கல என் பேச்சை. சரி அவளையும் படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல காலேஜெலாம் படிக்க வச்சு அவளுக்கும் நல்ல சம்பளம்லாம் வருமானம்லாம் வருது. இவ்வளவும் நீ வாங்கிட்டு அவன் கொஞ்சம் வளர்ந்த உடனே அவனுக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சுது. அதை நாங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்த்த உடனே டாக்டர் ஒன்றும் இல்லைம்மா, நீ செக்கப் பண்ணிவிடு, நல்லாயிடுவா போல். இல்லை என்னுடைய பணத்தை எடுத்து போய் நான் ஒரு பெத்த புள்ள சார் விட்டுட முடியாது, நம்ம அதை நம்ம பணம் வச்சுன்னு என்ன பண்ண போகிறோம், காப்பாற்றுவோம். அப்படி தான் காப்பாற்றினேன். அது என்ன ஆகிப்போச்சு, பேங்க்கில் வர பைசாலாம் எண்ணித்தான், உங்களது எதுவுமே கிடையாது. என் வீட்டு ஆளுது, நான் வேலைக்கு போனேன், எனக்கு கொடுத்தாங்க. நீ பேங்க்கில் போய் முடக்கிறது, அவனுக்கு அதை பண்ணுறாங்க, பைசா கொடுக்குறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு புரளியை கலப்பி நீ எங்கள் வீட்டு விஷயத்துக்கு நீ வராத. ஆனால் உன்னை நாங்கள் கேட்கல எதுவுமே. நீ அத்தோட போகிறத விட்டுட்டு எல்லா இடத்துலையும் போய் எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க. அவனை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், எதுக்கு நீ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுற? ஒரு இஷ்டம் வந்தால் பேசு, இல்லைன்னா போய்க்கினே இரு. உன்னை வந்து உன் வீட்டாண்ட அசிங்கம் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும் எனக்கு? வாணாம், அந்த வேலை நம்மளுக்கு வாணாம். இது நான் சொல்கிறதெல்லாம் எது சார், இதே தான் அவங்க ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிறாங்க. பேங்க்கில் அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவாங்க எனக்கு அமௌண்ட்டு. அப்போ வந்து நான் அங்கே பேங்க்கில் சொல்லிட்டேன், சன்னு மட்டும் வருவாங்க எடுத்துக்கிட்டோம், என்னால் அவ்வளோ தூரம் வர முடியலன்னா. சரிம்மா உங்கள் பைசா நீங்கள் கொடுத்து அனுப்புங்கன்னுவார். அப்படிப்பட்ட பேங்க்லேயே ஒன்றும் சொல்லலை, நீ எதுக்கு போய் அக்கௌண்ட்டை முடக்கிற? அக்கௌண்ட்டை முடக்கி இன்னும் நம்ம க்ளீன் பண்ணலைன்னு நினைக்கிறேன். இல்லை பண்ண முடியல.
பண்ண முடியல.
இந்த மாதிரிலாம் யார் சார் செய்வாங்க? இப்போ நாங்கள் எப்படி குடும்பம் நடத்துவோம்? எனக்கு வர்றதை வச்சு தான் நான் குடும்பம் நடத்த முடியும். அப்போ உனக்கு மட்டும் குடும்பம் நடத்துறதுக்கு பைசா வச்சுக்கின்னா நீ எங்களுடைய அக்கௌண்ட்டெல்லாம் நீ முடக்கிடுவ. நல்லா படிச்சிருக்கிய, கொஞ்சமாவது புத்தி வேணாம். ஒரு பேங்க்கில் போய் முடக்குறிய, அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? பேங்க்கில் நான் இவ்வளோ நாளாக வேலை செஞ்சது போயிடுச்சு, இல்லை மரியாதை போயிடல எனக்கு உன்னால். இந்த வேலைலாம் நீ ஏன் பண்ணுற?
ஒரு வளர்ப்பு மகளா இருந்தாலும் ஒரு பாசம் இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
உனக்கு உனக்கு ஒன்று இல்லை.
உங்களுக்கு சொல்லி பார்த்தீங்களா நீங்க?
நான் பேசுறதில்லை சார், நான் பேசக்கூடாதுன்னு வச்சிட்டேன்.
ஆ.
இனி வரக்கூடாது அவங்க நம்ம வீட்டுக்கு. ஏன்னா நீங்கள் பேங்க்கில் போய் சொல்கிறீங்க, அப்புறம் அவனுக்கு ஏதாவது இடம் பார்த்தா அங்கேயும் போய் கொடுக்காதீங்கன்றீங்க. இப்படிலாம் பண்ணால் எப்படி சார் நாங்கள் இது பண்ணுறது சொல்லுங்கள்? நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணிக்கினே இருப்பியா? நீ வந்து என் பொண்ணே கிடையாது, நீ வளர்ப்பு மகள் தான். என் வீட்டால் கூட்டி அந்த அன்றைக்கே நான் சொன்னேன், பின்னாடி பிரச்சனை வரும், கூட்டி போய் அவங்க வீட்டில் விடுன்னேன். என் பேச்சை கேட்கல. இப்போ யார் கஷ்டப்படுறது? நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்.
அவங்களுடைய நகை வந்து லாக்கரில் இருந்தது. அதை கேட்டாங்க. அதை நான் வந்து அந்த அக்கா அமுதவள்ளி அவங்க வீட்டுக்காரர் தாமரை செல்வன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இதில் அம்மாவுடைய நகையும் சேர்ந்து தான் இருக்குது, இன்னும் அவங்க ரிட்டர்ன் பண்ணல. ஸோ இந்த பழியும் வந்து சொந்தக்காரங்க மத்தியில் கிளப்பி விட்டாங்க. ஆனால் அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. அவங்க நகை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அவங்க நகையோ அவங்க பொருளோ எதுவுமே தேவையில்லை. வீடு கட்டினது கூட அவங்க ஏதாவது சொல்லியிருந்தா கூட அது அவங்க ஹெல்ப்பாக பண்ணியிருக்கலாம். தம்பிங்களுக்கு தானே கட்டி கொடுத்தாங்க, நாங்கள் வாழணும்ல, இவங்ககிட்ட வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் எங்கேயும் போக முடியாதுல்ல. ஸோ இது நகை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோடைய தாய் பத்திரம், அவங்க ஒரிஜினல் பத்திரம் திருடின்னு போயிட்டாங்க. நான் வந்து ஒரு காப்பி வச்சுருந்தேன். ஸோ சொந்த புள்ள எனக்கு வந்து ஒரிஜினல் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரிஜினல் பத்திரத்தை அன்லாஃபுல்லாக வச்சுட்டு அம்மாக்கிட்டே ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க ரிலீஸ் டீடு பண்ணது, ரெஜிஸ்டர்டு டீடு அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. ப்ராப்பர்ட்டி உள்ள வர முடியாது. அதுக்கப்புறம் தான் அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது ஒரு வீடு தான், வேறு எதுவும் கிடையாது. அது எங்கள் அண்ணன் தம்பிக்கே சரியாக போச்சு. நானும் அம்மாவும் தம்பிக்கு துரோகம் சத்தியமாக பண்ண முடியாது. ஏன்னா சகோதர சகோதரி துரோகம் பண்ணால் அது ஒரு பாவமாக சேரும். அதை நான் செய்ய மாட்டேன். நான் இறந்துட்டாலும் அது தம்பிக்கு தான் போகும். அது அவனுக்கு புரியல. இந்த பென்ஷன் பணத்தை மிஸ்யூஸால் தான் அவன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான். அவனுக்கும் தெரியும், அவனுக்கு என் மேலே கொஞ்சம் கருணைலாம் இருக்குது. அண்ணனுக்கு கேன்சர் ஆச்சே போராடுறான்னு தெரியும். ஆனால் இவன் இந்த அக்கா வீட்டுக்காரன் அவனை மேனிப்புலேட் பண்ணி பாடுறா, அவனே எல்லா பணத்தையும் எடுத்து ட்ரீட்மெண்ட்ன்ற பேரில் எடுத்துக்கிட்டான், நீ எனக்கு கொடு, நான் தான் கட்டினேன், மேலே வீடு நான் தான் கட்டி கொடுத்தேன், நம்ம ஷேர் பண்ணி அவனை துரத்தி விட்டுறலாம். ஆனால் அவங்க ப்ராப்பர்ட்டியை லீகலாக போனால் க்ளைம் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா ரெஜிஸ்டர் டீடு அவங்ககிட்ட வாங்கியாச்சு, அதுக்கான டீடு. இது பார்த்தீங்கன்னா தம்பி வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் அவனுடைய பாகத்தை, அவனுக்கு நாங்கள் பாகம் பிரிக்கலை, அவனோட பாகத்தை வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியாமல் எழுதி கொடுத்துட்டான்.
அது குடுக்க முடியாதுல்ல?
அது ஆக்சுவலாக வந்து அது லீகலாக தான்.
நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, கொடுக்க முடியாது.
ஆ.
ஆமாம், அம்மா நினச்சா அதை பண்ண.
அப்போ ஃப்ராடு, இது ஃப்ராடு வேலை, இது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆமாம். ஆனால் ஆடிட்டர் படிச்சுருக்கேன், புத்தி வேணா அவன் வேலையே போயிடும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா.
ம். வீடு காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அம்மாவை பார்க்க வர மாதிரி வந்து வீட்டையே படம் பிடிச்சி, அம்மாவுக்கும் தெரியாது, பத்திரையை தான் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கு. அந்த வீட்டை எப்படியாவது அபகரிச்சே ஆகணுன்ற கங்கணத்தில் ஃபோட்டோ பிடிச்சி தம்பியை வச்சு ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிடுச்சு. நான் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கேன். ஆனாலும் இவங்க வந்து லீகலாக போனால் இவங்க எதுவும் செல்லாது இவங்களால, ஏன்னா அந்த இது கொடுத்துட்டாங்க. அதனால் அம்மாவை ஏதாவது மிரட்டி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கி என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலான்னு பிளான் பண்ணுறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி மூணாவது மனுஷால் மாதிரி பேங்க்கில் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம்.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ம்.
எங்களுக்கு ஒருத்தருக்கு வேலை தெரியலன்னா நாங்கள் கற்றுக் கொடுத்துடுவோம், எங்களுக்கு தெரியலன்னா அவங்க கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்படி தான் நாங்கள் வேலை பண்ணியிருக்கோம்.
ம்.
நீ ஆடிட்டராக படிச்சுட்டு எதுக்கு அவனை நோண்ட? நான் ஒன்றும் நீ நல்லபடியாக பேசு. எங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டேனே, என் பொண்ணு இல்லை அக்கா பொண்ணுன்னு.
ம். ம். ஆமா.
அப்போ நீ எவ்வளோ மரியாதையாக இருக்கணும் எங்ககிட்ட. எங்கள் வீட்டில் இருந்த நகை பேங்க்கில் இருந்தது அமௌண்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டான்.
உங்களுக்கு என்ன நீதி வேணும் இப்போ? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன கிடைக்கணும்?
அவனை பிரச்சனை பண்ணக்கூடாது, பிரச்சனை பண்ணுறது நீ வரக்கூடாது.
ம்.
நீ பேங்க்கில் போய் இந்த மாதிரி வேலை ஏன் பண்ண? அப்போ பேங்க்கில் என்ன நினைப்பாங்க, நாங்கள் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுருக்கோம் சார் அங்கே, அப்போ எங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க? நீ போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உனக்கும் பேங்க்குக்கும் பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. நீ எதுக்கு உன் புருஷனை கூட்டின்னு வந்து பேங்க்குக்கு போகிற? இப்போ எனக்கு அங்கே போய் சொல்லவே வெக்கமாக்குது, போகவே முடியல. இவனையும் நோண்டின்னுக்குறான்.
இது எதில் போய் முடியும்னே தெரில சார் எனக்கு. ஆனால் அவளுக்கு நல்லா சீரும் சிறப்புமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அவங்க அம்மா வரவே இல்லை, நின்ட்டா. அவங்க அப்பா அந்த ஆள் வராரு, ஒரு 10 நிமிஷம் கூட நிற்கல. உங்கள் பொண்ணு தானே, இவ்வளவும் நாங்கள் பண்ணுவோம், உங்கள் ஒய்ஃப் வரமாட்டா, நீ ஒரு 10 நிமிஷம் தான் நிற்ப. அப்பேற்பட்ட ஒரு கேடு கட்ட குடும்பத்தில் பிறந்துட்டு எதுக்கு அவனை நோண்டுற? உனக்கு நல்லா பண்ணிட்டேன், உனக்கு நாங்கள் கொண்டாந்து வளர்த்ததுனால சரி இப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணி அமுச்சிடுவோம். நீ என்னன்னா அவனுக்கு பிரச்சனை நோண்டின்னுக்கிற. சரி பேங்க்கு ஏங்க என்னுடைய அக்கௌண்ட்டு தான் எடுத்து போகிறான், உனக்கு என்ன வந்தது? எனக்கு இல்லைன்னா நான் அவங்ககிட்ட கேட்க போகிறேன், முடிஞ்சு போச்சு. நீ எதுக்கு அவனை நோண்டுற? பேங்க்குக்கெல்லாம் நீ வரக்கூடாது. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், பெத்த பசங்களுக்கு தான் அங்கே இடம், உங்களுக்கும் தெரியும். நீ உன்னை உள்ளே விட மாட்டாங்க, வளர்ப்பு மகளுக்கு அங்கே இடம் கிடையாது. ஸோ மேனேஜரே விட மாட்டார். அதெல்லாம் பொய்யை சொல்லி எழுதி அக்கௌண்ட்டெல்லாம் அவன் மேலே மாற்றிக்கினான். இப்போ நாங்கள் எப்படி சார் குடும்பம் நடத்துவோம்? நான் இன்ன வரைக்கும் அவகிட்ட பேசலை. அவளை கொண்டாந்தது நம்ம வீட்டு ஆள், நான் கூட்டியாரல, அவங்க இல்லை, அவள் பெரிய ராஜ்யமாக எடுத்துக்கணும்.
நான் இது மூலிமா எங்கள் சொந்தக்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸு, இந்த அக்கா காட்டுக்கு கையெடுத்து கும்பிட்றேன். தயவுசெய்து ஆல்ரெடி நான் போராடி தாங்க வாழ்கிறேன். இந்த வீடு ஒன்று தான், வேறு எதுவும் வாழ்வாதாரம் இல்லைங்க. தயவுசெய்து என்னை விட்டுருங்க, என்னை நிம்மதியாக வாழ விடுங்க. இந்த வீடை அபகரிக்கணும்னு நினைக்காதீங்க. என் தம்பியும் விட்டுருங்க. நீங்கள் வந்து நீங்கள் தான் அம்மாவுக்கு அடுத்தபடியாக ஸ்தானத்தில் எங்களுக்கெல்லாம் எடுத்து செய்யணும். ஆனால் எடுத்து செய்ய வேண்டிய நீங்களே இப்படி பண்ணால் நாங்கள் எங்கே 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 அந்த வீட்டை விட்டுட்டு எங்கே நான் போக முடியும்? நடுத்தருக்கு போகணுமா? அதான் உங்களோட எதிர்பார்ப்பு. அதுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை கருணை கொலையே பண்ணிடுங்க. என்னை எங்கள் அம்மா ஏன் காப்பாற்றி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. இவங்ககிட்ட போராடி நான் மாரடிச்சு வாழ்கிறதுக்கு செத்து கூட போயிடலன்னு கூட தோணுதுங்க. நான் என்ன வாழ போகிறேன்னு தெரியல. ஏதோ எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தாங்க இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது. தம்பியும் எதிரியாக மாறிட்டான். எனக்கு டோட்டலாகவே என் லைஃபே வந்து இந்த அக்கா அக்கா வீட்டுக்காரர் நாசகோலம் பண்ணிட்டாங்க சார். வீட்டுக்குள்ளே வந்து அவர் அந்த வீடை அபகரிக்காமல் போகக்கூடாதுன்ற எண்ணத்தில் குறி வச்சு வந்து என்னை ரொம்ப படாத பாடு படுத்துறார் சார். என் உயிருக்கோ என் உடம்புக்கோ ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அது முழுக்க முழுக்க இந்த அக்கா அமுதவள்ளி, அவங்க வீட்டுக்காரர் தாமரை செல்வன் தான் முழுக்க முழுக்க காரணம். இது என் தம்பியும் உடந்தையாக இருக்கான் சார்.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.